ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியும் விஜய் இருந்துட்டு என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து எந்த முடிவும் வந்து எடுக்கல. ஆனால் அவர் வந்து மனோகர் கிட்ட வந்து சொல்லியிருந்த மாதிரி வந்து அதை போய் வந்து விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. விசாரித்து வந்து பார்த்தோம் மாப்பிள்ள, நீங்கள் சொன்னது வந்து உண்மைதான். நம்ம சொன்ன மாதிரி வந்து நம்மளுடைய ரேணுகா தான் அது. அவளை வந்து கொல்லாமல் வந்து இது பண்ணியிருக்காங்க. அவளை வந்து கொன்ன மாதிரி வந்து ரிப்போர்ட் மட்டும் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. இதை வந்து யார் வந்து எந்த நாதாரி வந்து பண்ணான்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இந்த நாதாரி வந்து இப்படி வந்து சொல்லி நம்மளை வந்து எல்லாருமே வந்து நம்ப வச்சு இப்போ வந்து நம்ம ரேணுகா வந்து எங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் வந்து அந்த மாதிரி வந்து கேட்குறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரேணுகா தான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து விஜய்க்கு வந்து அப்படியே வந்து கண்ணீர் மழையாக வந்து அப்படியே பொழியுதுங்க. அந்த இடத்துல வந்து என் ரேணுகா வந்து உயிரோடு இருக்காளா, ஐயோ அப்பப்பப்பப்பா தாங்க முடியலையே என்னால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அழுகிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து அழுறதை வந்து பார்த்துட்டு உடனே நம்ம மல்லியால் வந்து சும்மா இருக்க முடியுமா? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உடனே வந்து என்னங்க ஆச்சு, எதுக்காக வந்து இப்படி வந்து அழுறீங்க, நீங்கள் அழுந்தீங்கன்னா என்னால் வந்து தாங்க முடியாது, நானும் வந்து அழுதுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் வந்து அழுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்கிறாரு. நைஸாக வந்து காயை வந்து நவுத்துறாரு. என்ன தான் விஜய், ஆனால் நீ வந்து கொஞ்சம் கூட வந்து கூச்சமே இல்லாமல் வந்து உன் கட்டின பொண்டாட்டிக்கிட்ட வந்து இப்படி வந்து சொல்லி சொல்கிற பார்த்தியா, அவள் வந்து இறந்துட்டா, எல்லாமே வந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து இப்போ மல்லியை வந்து கல்யாணம் பண்ண. இப்போ வந்து ரேணுகா வந்து மொத பொண்டாட்டி வந்து உயிரோடு இருக்கான்னு சொல்லி சொன்னதுமே வந்து தெரிஞ்சதுமே வந்து நீ வந்து எப்படியெல்லாம் வந்து பண்ணுற பார்த்தியா, உன்னுடைய ஆக்டிங் தானே இதில் வந்து தெரியுது, இப்போவே வந்து தெரிஞ்சுக்கோ உன்னுடைய சுயரூபம்லாம் வந்து எப்படி வந்து மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. பாவாங்க அந்த மல்லி புள்ள என்ன தான் அது வந்து கொடுமை பண்ணுச்சு, என்ன தான் அது வந்து பண்ணுது, பேசாமல் வந்து மூடிக்கிட்டு வந்து ஊர்லேயே வந்து இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் வந்து இந்த அன்னபூர்ணி வந்து அவங்கள வந்து சேர்த்து வைக்கிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படின்ற பேர் வழியாக வந்து ஏதோ வந்து பண்ணி அந்த இடத்துல வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பாவங்க, என்னால் வந்து தாங்க முடியல, அந்த துக்கத்தை வந்து பார்க்க முடியல, மல்லியோட கண்ணீரை வந்து தாங்க முடியல. அப்பா பாப்பா, அவங்களுடைய மனசில் எவ்வளோ வலிகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ ஐயோ சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு வந்து கஷ்டங்கள் வந்திருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எல்லாமே வந்து முடிஞ்சது. இதுக்கப்புறம் வந்து நம்ம தான், நம்மளும் நம்ம புருஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புருஷன் வந்து என்ன ஆசைப்படுறாரோ அது வந்து நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து எதானாலே வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியமான ஒரு பொண்ணை வந்து பெற்று வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணு அந்த பொண்ணை வந்து மொதல் பொண்டாட்டியோட பொண்ணாக இருந்தாலுமே வந்து தான் எனக்கு தான் வந்து பிறந்தா வெண்பா அப்படின்ற மாதிரி வந்து எவ்வளோ பாசத்தோட எனக்கு வந்து வெண்பா வந்து பார்க்கலன்னா எனக்கு வந்து தூக்கம் வராது, சாப்பிட பிடிக்காது, அப்படி இப்படின்னு கொஞ்சம் கூட வந்து கண்ணுக்கு வந்து அப்படியே வந்து பக்கம் கூட வந்து வைக்காமல் வந்து அந்த அளவுக்கு வந்து லவ்வை வந்து தெரிவித்தாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேணுகா வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததும் எந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா விஜய் இருந்துட்டு. ஐயோ விஜய், நீங்கள் வந்து பண்ணுறது வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது விஜய், பாவம் விஜய், நீங்கள் வந்து பண்ணுறது என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு வந்து நீங்கள் வந்து எதுக்காக வந்து அந்த விஷயத்த வந்து சொல்கிறீங்க? நீங்கள் வந்து சைலண்ட்டாகவாச்சும் வந்து இருந்திருக்கணும், பார்த்தும் பார்க்காத மாதிரியாச்சும் வந்து போயிருக்கணும். அதுவும் இல்லாமல் தேவையில்லாமல் வந்து அந்த ரேணுகா வேறு வந்து எனக்கு வந்து சாப்பாடு வாங்கி தருவியா, இல்லை வந்து அது வாங்கி தருவியா, இது வாங்கி தருவியா, ஏன்டி நீ வந்து இப்போ வந்து வரணும்னு சொல்லிட்டு வந்து உன்னை யாருன்னா வந்து கெஞ்சினாங்களா கேட்டாங்களா என்ன? நீ வந்து தேவையில்லாமல் வந்து கதையில் ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்த பாரு. இதுக்கப்புறம் வந்து கதையை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இந்த டேரக்டர் வந்து இப்படி ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்கிட்டாரோ அப்படின்ற மாதிரி தாங்க வந்து எனக்குள்ளே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுது. சரி ஓகே, கதையை வந்து எப்படி வந்து எடுத்துகிட்டு போகிறது? அதான் வந்து அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் கதிரேசன் இவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பிளான் போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து என்ன வந்து முற்றுப்புள்ளி வந்து வைப்பீங்க? இப்போ தேவையில்லாமல் வந்து அடிஷ்னலாக வந்து இன்னொரு பிரச்சனையும் வந்து இழுத்துட்டு வந்து போட்டுக்கிட்டு இங்கே வந்து பிரச்சனை வந்து பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கீங்க. சரி ஓகே, இந்த விஷயம் மட்டும் அந்த ராஜேஸ்வரிக்கு வந்து தெரியாதது அவ்வளோதான். தண்டூரா தண்டூரா நண்டூரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மத்தளத்துக்கு வந்து இரண்டு பக்கங்கள் தட்டுவது போல தான் இருக்குது என் பொழப்பு அப்படின்ற மாதிரி வந்து விஜய்க்கு வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து அவன் வந்து நிம்மதியாக இருக்க மாட்டான், நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல, அவனே வந்து அவன் வந்து அழிச்சிப்பான் அப்படின்ற ஒரு மன தைரியத்துக்கு வந்து போயிட்டாங்க ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து போயிடுவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.